கருவுற்ற நிலையிலிருந்து அவர்கள் அறியாமையின் காரணமாக அந்த குழந்தை குறைபாடாக பிறந்துவிடக்கூடாது. நல்ல ஒரு திடகாத்திரமான ஒரு ஊட்டச்சத்து உள்ள குழந்தையாக பிறக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்க தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நீங்கள் எல்லாம் ஊர் ஊராக செல்ல வேண்டும், உங்களுக்கு உங்களுடைய வேலை பளுவை குறைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கைபேசி வழங்கப்படுகிறது. 8000 ரூபாய் மதிப்பு, 7990 ரூபாய் ஆண்ட்ராய்டு செல்போன். இந்திய அளவில் பச்சிளம் குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் என்பது தமிழகத்தில் தான் மிக மிக குறைவு என்பதை நேரத்தில் பெருமையோடு சொல்லிக் கொள்ள வேண்டும். அதே போல மருத்துவத்துறையில பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கின்றோம், வருவாய்த்துறையில சாதனைகளை புரிந்திருக்கின்றோம். எல்லாம் கணினிமயமாக்கப்பட்டிருக்கிறது. 28 சான்றிதழ்கள் கணினிமயமாக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல நான் வகிக்கக்கூடிய போக்குவரத்து துறையில புதிய மைல்கல்லாக நேற்று கூட பேட்டரி முந்தா நாள், நேற்று முத நாள் மின்சாரத்தில் இயங்கக்கூடிய பேருந்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் துவக்கி வைத்திருக்கிறார். கொண்டு இந்த திட்டம் 1052 அங்கன்வாடி பணியாளர்களுக்கு கைபேசி வழங்குகின்ற திட்டம். இதனுடைய நோக்கம் என்பது ஊட்டச்சத்து குறைவில்லாத குழந்தைகள் பிறக்க வேண்டும். இன்றைய நிகழ்வு நாளைய வரலாறு என்று சொல்வார்கள். அதே போல இன்றைய குழந்தைகள் நாளைய இந்தியாவினுடைய வல்லரசாக இருக்கக்கூடிய, இந்தியாவினுடைய தூண்களாக இருக்கக்கூடியவர்கள். உலக அளவில் இளைஞர்கள் அதிகம் கொண்ட ஒரு நாடாக தமிழகம், இந்தியா திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் பெருமையோடு ஒரு நிகழ்ச்சியில சுதந்திர தின உரையில பேசும்பொழுது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த அளவிற்கு மனித வளம் மேம்பட்டால் தான் அந்த நாடு வல்லரசாக முடியும் என்பதை கருத்திலே கொண்டு பல்வேறு திட்டங்களை மத்திய அரசும் மாநில அரசும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதிலே தமிழகம் முதன்மையான மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் தான் கிராம கிராமமாக சென்று அந்த தாய்மார்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் தேவையானவற்றை செய்து கொடுக்கக்கூடியவர்கள். அதே போல அந்த தாய் பெற்ற குழந்தையை உங்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு பணிக்கு சென்று விடுகிறார். நீங்கள் தாய்க்கு தாயாக இருந்து அந்த குழந்தையை பேணி காக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். உங்களுடைய பணி ஒரு மகத்தான பணி. அதை மேலும் வலுச்சேர்க்கின்ற வகையில இன்று நடைபெறக்கூடிய இந்த கைபேசி வழங்குகின்ற இந்த இனிய விழாவின் மூலமாக உங்களுடைய பணி மேலும் சிறக்க வேண்டும் என்று உங்களிடத்தை உங்களுடைய அன்போடு வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
போக்குவரத்து துறைக்கு புத்துயிர் ஊட்டி அதிநவீனப்படுத்தி புது தமிழக அரசின் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கித் தரும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக நடைபெற இருக்கிறது. நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ் தாய் வாழ்.
மாவட்ட ஆட்சியர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் என்பதை அன்போடு உங்களுக்கு அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களை நமது.
எல்லாம் உயர்த்தி காட்டுங்க செல்போன்.
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அலுவலக அவர்களுக்கும் மற்றும் இதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.